எனது அருமை தாய் தந்தையும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மதத்திலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்ணுறாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கு இருக்கிறாரு ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்கு சரி இவங்களுக்கெல்லாம் இருக்கு அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டு இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதுல நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் ஸோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள் வாக்கு அப்படின்னு சொல்லுவோம் சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தனவருவங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போறோம் விருச்சகராசி என்பர்களுக்கு அடியனின் வணக்கம் விருட்சகராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இந்த ஆவணி மாதத்துல சிம்ம மாதமாகிய ஆவணி மாதம் விருட்சகராசி என்பவர்களுக்கு எத்தகைய பாதக சாதக சூழ்நிலைகளை தரப்போகுது அப்படின்றதும் இந்த வீடியோ நம்ம பார்த்துருவோம் விச்சராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி பிர்ச்சகம் மேஷத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த ஆவணி மாத தொடக்கத்துல கண்ணியில சஞ்சரிக்கிறார் சரிங்களா சோ கண்ணியில சஞ்சரிக்கிறார் போ விச்சக ரசிகர்கள் என்ன விஷயமா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதமான லாப நோக்கோடு செயல்பட போகிறார்கள் சொல்லலாம் சரிங்களா வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம் ஒரு போனஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி அன்பர்களுக்கு சோ இந்த விஷயங்கள் இத ஒரு தீராத ஒரு பிரச்சனை ஒரு கோர்ட் கேஸ் இருக்கலாம் அதுல இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்ம மாதம் ஆவணி மாதம் ஆகிய சிம்ம மாதம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்க சொல்லலாம் இவங்க இவங்களோட அண்ணன் அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு உறவுமுறை சரிங்களா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் ஒரு சிறிய சலசலப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு வருமானம் ஒரு

இது உங்களுக்கு ஈஸியாகவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்தது பார்த்தீங்களோட முயற்சிகள் புதிய முயற்சிகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சரிங்களா புதுசாக நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் இந்த புதிய இந்த ஆவணி மாதத்தில் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் புதிய வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் மேற்படும் ஆக்சுவலி புதிய வீடுன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பழைய இடத்த நீங்கள் வாங்குங்க பழைய வீடாக இருக்கும் அதை இடிச்சிட்டு புதுசாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது உள்ள குழந்தைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படி சில பேர் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிட்டு இருப்பாங்க குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் ரிட்சகிராசி என்பவர்களுக்கு சிறப்பானதாக இருக்குன்னு சொல்லலாம் சரிங்களா ஒரு மருத்துவ உதவியுடன் சரிங்களா மருத்துவ உதவியை விடு குழந்தை வந்து குழந்தை தடுத்த ஒரு ஆக்கப்பூர்வமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பை தரும் சொல்லலாம் மருத்துவர்கிட்ட தகுந்த ஆலோசனை பெற்று நீங்க இந்த செயலில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லுவோம் உங்களோட கணவன் மனைவி சரிங்களா கணவன் விருச்சகராசிரியர்களோட கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள சிறந்த அந்யோனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் சரியாயிட்டு அவங்க ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும் சில பேருக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க சரி சரிங்களா எப்ப திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தந்தையின் வழியில் சரிங்களா அப்பா இருக்காருன்னா அப்பாவோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் பொழுது சரிங்களா அங்க நீங்க மனப்பெண் கணவர் சரிங்களா திருமணத்திற்கு கணவன் மனைவி அப்படின்னு பேர் தேவைப்படுறாங்க ஸோ அவங்க நீங்கள் தேடும் போது உங்களுக்கு அங்கே அந்த வரண் அமைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த ஆவணி மாதத்துல சரிங்களா கும்பத்தில் செஞ்சு காலம் உங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்க ஆகணும் ஸோ புதுசாக தொழில் எதுவும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம் இருக்கிற தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல லெவலுக்கு நீங்கள் மூவ் பண்ண கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும் சொல்லலாம் சரிங்களா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது கடல் கடந்து பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம் வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க இப்ப நீங்க தொடங்குனீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை மனதுக்கு பிடித்த சுற்றுலா தலங்களுக்கும் நீங்க சென்று வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு சம்பந்தப்பட்ட நீங்க வருமானத்திற்காக வெளிநாடு போனீங்கன்னா மிக பிரமாதமாக பலராலும் பேசக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் அதனால வெளிநாடு முயற்சிகள் கண்டிப்பாக நீங்க ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே கொடுக்கும் உங்களை உடல்ல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுனா இருந்துச்சு அந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஆரோக்கியமாக மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களோட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரிங்களா அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிறிய உபாதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு அதனால கர்ப்பப்பை மகளிர் இருந்தீங்கன்னா கர்ப்பப்பையில ஒரு சின்ன செக்கப் பண்ணிட்டு வந்துடுங்க சரிங்களா ஒரு சின்ன ஒரு இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால அந்த ஒரு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரிங்களா சோ அதுல சில பாதிப்புக்குள்ள ஏற்பட சான்சஸ் உண்டு அதனால என்ன பண்ணுங்க விருச்சகராசி என்பவர்கள் கண்டிப்பா ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் நீங்க பத்தி இந்த நெய் சாப்பிடுறதுல கொஞ்சம் குறைச்சிருங்க சரிங்களா நெய் சாப்பிடுறது கொஞ்சம் அறவே குறைச்சிருங்க இந்த மாதத்துல அது மிக சிறப்பானதொரு ஒரு வழிபாடாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நான் போயிட்டு இந்த கோவில் போய் வழிபாடணும் அவசியம் இல்லை நெய் சாப்பிடறது குறைச்சாலே போதும் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் சொல்லலாம். இதுபோல போல இன்னும் பல தகவல்களை அடுத்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்றேன் நன்றி வணக்கம்